எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து தங்கசெல்வம். நான் B E electronics and instrumentation engineering கோவில்பட்டில் உள்ள நேஷ்னல் இன்ஜினியரிங் காலேஜில் முடித்தேன். முடிச்சுட்டு கேம்பஸில் எனக்கு பெங்களூரில் ஒரு இடத்துல, சென்னையில் ஒரு இடத்துல வேலை கிடச்சிது. அங்கேருந்து பெங்களூர் மாறினேன். அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் கொரோனா லாக்டவுன் வந்ததுனால ஊர் பக்கம் வந்தேன். ஊர் பக்கம் அப்போ அப்போ கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல விவசாயம் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போது இங்கே இருக்கும்போது எனக்கு இது மேலே கொஞ்சம் ஆர்வம் வந்து நான் இதுதான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ எங்கள் வீட்டில் இதெல்லாம் பார்க்காத பொண்ணு கிடைக்காது அப்படின்னு சொல்லி நிறையா விஷயங்கள் சொல்லும்போது ரைட்டு, நம்ம இது வந்து எங்கள் அப்பாட்டையும் வந்து என்னால் ப்ராப்பராக கற்றுக்க முடியல. ஏன்னா எங்கள் அப்பா வந்து பார்க்காத வெளியே போய் வேறு வேலை பாரு, கல்யாணம் வரைக்கும் பாரு, அதுக்கப்புறம் வந்து பாரு அப்படின்லாம் சொன்னாங்க. சரி, நம்ம அப்போ வேறு எங்கே போய் கற்றுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா விவசாயத்துக்கு நான் புதுசு, எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு ஒரு விஷயமும் தெரியாத ஒரு ஆளாக தான் இருந்தேன். அப்போது தென்காசி மாவட்டத்தில் வாசுதேவநல்லூரில் பொதிகை சோலைன்னு ஒரு ஈகோ ஃபார்ம், அதாவது நூறு பேர் சேர்ந்து ஒரு நூறு ஏக்கர் வாங்குவாங்க. அதை அதில் பராமரிப்பாங்க. அதை பராமரிக்கும் போது நான் அங்கே போய் ரெண்டு மாதம் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு அங்கேயே ஒரு ரெண்டு மாதம் வேலையும் பார்த்தேன். அப்போ எனக்கு அங்கே கொஞ்சம் அனுபவங்கள் வந்தது. அதை வச்சு நம்ம தோட்டத்தில் ஒவ்வொன்றா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ண ஆரம்பித்தோம். மெயினாக நம்ம தோட்டத்தில் வந்து ஹார்டிகல்ச்சர், அதாவது தோட்டக்கலை பயிர் தான். கொய்யா, மா, தென்னை, வாழை, எலுமிச்சை, முருங்கை, இதை மாதிரி தோட்டக்கலை பயிராக தான் ப பயிர் பண்ணியிருக்கோம். முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் வருமானம் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய கோலாக இருந்துச்சு. நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஸ்டார்ட் பண்ணும்போது இப்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல அதை நோக்கியே ஒரு பதினஞ்சு ஒரு பா பாதி பாதி அதை நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம இடத்துலேயே பார்த்திங்கன்னா இப்போது குலவாழை த இருக்கும், இன்னொரு மூணு ரெண்டு மாதம் வெட்டுக்கு வரும். அடுத்த அது வெட்டுக்கு வந்து முடியும் போது அடுத்த மாதம் அடுத்த வாழை அடுத்த செட்டு வாழை குலைக்க ஆரம்பிக்கும். அதுவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று கோழி கூடு சின்ன வாழை இப்போ தான் போட்டிருக்கு, அது வெட்டுக்கு வரும்போது அது குலைக்க வரும். இப்படி மூணு மாதத்துக்கு ஒருக்கா வாழை ரொட்டேஷனில் வர்ற மாதிரியே பயிர் பண்ணியிருக்கோம். அது போக கொய்யாப்பழம் வருஷத்தில் ஆறு மாதம் கண்டிப்பான முறையில் சீசன். அது போக மூணு மாதம் லக்னோ ஃபார்ட்டி நைன்கிற எல் ஃபார்ட்டி நைன்கிற வெரைட்டி வந்து ஒம்பது மாதம் நமக்காக பழம் தரும். இதுவும் நமக்கு தினம் வருமானம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். இது நமக்கு நாங்கள் இன்புட்டாக என்ன கொடுக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாட்டுத்தொழுவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோமியம், சாணி, அலசி விடுற தண்ணியெல்லாம் ஒரு இடத்துல கலெக்ட் ஆகும். அதை நாங்கள் அதே ஹாஃப் ஹெச் ஹெச்பி மோட்டாரில் அங்கேருந்து நம்ம வெஞ்சரி பக்கத்தில் ஓஸ் வழியாக ஷிஃப்ட் பண்ணி அங்கேருந்து நம்ம எல்லாம் என்ன கேட் வாலுக்கு பாயிரமோ தினம் ஒவ்வொரு கேட் வாலுக்கு அது நானூறு லிட்டரு பேரலில் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
ரைட், இது போக நம்ம கொய்யாலையும் பராமரிப்பு, அந்த கொய்யாக்கான எப்படி பராமரிக்கிறது, அதாவது கொய்யா வந்து எல்லோரும் வைப்போம். இப்போ அடநடுவை அப்படின்னு சொல்லி ஆறுக்கு ஆறு இந்த மாதிரிலாம் தீவிர அடநடுவைலாம் ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரம் கண்ணா நடவு பண்ணுறாங்க. அப்படிலாம் பண்ணும்போது மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்பவே அதிகமாகும். அதுக்கான நம்ம இவ்வளோ நட்டினா இவ்வளோ அப்படின்லாம் சொல்கிறாங்க. பேசிக்காக கொய்யா நடணும் அப்படின்னா நல்ல விதைக்கண்ணாக பார்த்து நடுங்க. அதுவும் இருபதுக்கு இருபத்தஞ்சி, அதாவது இருபதுக்கு இருபத்தஞ்சுன்னா உங்களுக்கு ஒரு சென்ட்டுக்கு நாலு கன்று தான் உட்காரும். அந்த மாதிரி நடும்போது உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் அதிகமாக தேவைப்படாது, அதோட ஈல்டும் நல்லா இருக்கும். உங்களுக்கு லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா கொய்யா நாற்பது வருஷம் கேரண்டியாக வரும். இது எப்படி நான் நாற்பது வருஷம் அப்படிங்கன்னா, எங்கள் பூட்டனார் காலத்தில் இதே கொய்யாவை ந நடவு பண்ணியிருந்தாங்க. நாற்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் ஈல்டு கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் பழம் ரொம்ப குட்டி ஆயிட்டு, அதனால் அதை அழிச்சிட்டு அதிலே விதையை எடுத்து போட்டு நாங்களே அதை விதைகளை பாக்கெட் உற்பத்தி பண்ணி அதை நாங்களே நட்டிக்கிறோம். கிட்டத்தட்ட இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது வருஷமாக இந்த தரையில் இதே கிளைமேட்டை அடாப்ட் பண்ணி வந்த கொய்யா, லிட்டரலாக அது நாட்டு கொய்யா. என்ன தான் இது அந்த நேரத்தில் இது ஆர்காக்கிறானா எந்த எந்த வெரைட்டியாக இருந்தாலும் நாற்பது வருஷமாக எங்களோட வெப்பநிலை, எங்கள் இது வந்து சரல் காடு, எவ்வளோ ஹீட் இருக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தில். அப்போது இந்த ஹீட்டெல்லாம் அடாப்ட் பண்ணி இந்த சிஸ்டத்துக்கு அடாப்ட் பண்ண கொய்யா நல்லாவே ஈல்டு தரும். ஸோ இதை தான் நான் மெயினாக கொய்யா தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வேறு வேறு பயிர்கள் மாற்றிட்டுருக்கோம். வாழை மாறுறோம், எலுமிச்சை மாறுறோம், முருங்கை மாறுறோம். இப்படி ஒவ்வொரு பயிராக மாறும்போது ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொரு வருமானங்கள் வர்ற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கொய்யா இலையை பவுட்ரு பண்ணுறோம். நம்மகிட்ட சோலார் ட்ரையர் மானியத்தில் வாங்கியிருக்கோம். நானூற்றி முப்பத்தஞ்சு சரடிக்கு சோலார் போட்டிருக்கோம், சோலார் ட்ரையர் போட்டிருக்கோம். அதோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளியே முப்பது டிகிரி இருந்துச்சுன்னா உள்ளே அறுபது டிகிரியாக இருக்கும். ஈஸியாக ஒரு விஷயம் ட்ரை ஆயிரும். இந்த ட்ரை ஆன ப்ராடக்ட்ஸை, அதை ட்ரை ஆன இதை நாங்கள் பவுட்ரு பண்ணி முருங்கா லீஃப் பவுடர், கொய்யா இலை பவுடர், தக்காளிலாம் போன தடவை விலை கிடையாது, இந்த தக்காளியை காய வச்சு பவுடர் ஆக்கி ஃபேஸ் மாஸ்க், இந்த மாதிரி எங்களோட social media பிளாட்ஃபார்மில் நாங்களே மார்க்கெட்டிங் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் அடுத்த அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்தில் இதோட ப்ராக்ரெசிவ் அதிகமாக இருக்கும்னு நம்புகிறோம். அதை நோக்கிய பயணத்தில் போய்கிட்டு இருக்கோம்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் தங்க செல்வம். இது தூத்துக்குடி மாவட்டத்தில் ஓட்டப்பிடாரம் தாலுக்காவில் புதியமுத்தூர் வில்லேஜ். இங்கே தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.